அன்பார்ந்த அனைத்து வாகன உரிமையாளர்களுக்கும் செல்லராஜாவின் அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, நமது இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பாக திகழ்வது ஒன்று விவசாயம், மற்றொன்று மோட்டார் தொழில். இதைத்தான் பல்வேறு தருணங்களில் அனைத்து இடங்களிலும் பாரத்தினுடைய பிரதமர் அவர்கள் பெருமிதத்தோடு கூறி வருகிறார். அது முற்றிலும் உண்மை. ஆனால் இந்த மோட்டார் தொழிலையும் விவசாயத்தையும் மத்திய மாநில அரசுகள் போட்டி போட்டுக்கொண்டு அழித்து கொண்டு வருவது வேதனை அளிக்கிறது. இன்னைக்கு இந்தியா பூரா, நாடு பூரா, தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களிலும் அந்தந்த அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அதிக வருவாய் ஈட்டித் தருவது மோட்டார் துறை மட்டுமே என்பதை அனைவரும் பெருமிதத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த போக்குவரத்து துறை மோட்டார் தொழிலை அடியோடு நசுக்கின்ற வகையில் கடந்த காலங்களில், குறிப்பாக இந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் செயல்பட்டு வருவது என்பது வேதனை அளிக்கிறது. அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாம பல்வேறு நெருக்கடியை சந்தித்து வருகிறோம். டோல் கட்டண உயர்வு, டீசல் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, அதாவது இன்சூரன்ஸ் காப்பீட்டு பிரீமியம், மூன்றாம் நபர் காப்பீட்டு பிரீமியம் உயர்வு, ஸ்பேர் பார்ட்ஸ் விலை உயர்வு, இது எல்லாமே கடுமையா பாதிக்குது நம்மளை. இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் ஏறத்தாழ 1087 சுங்கச்சாவடிகள் இயங்குகிறது. இதே 2 வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா 586 சுங்கச்சாவடிகள் இருந்தது. 2 ஆண்டுல இரட்டிப்பாயிருச்சு. 1087 சுங்கச்சாவடிகள் தேசிய நெடுஞ்சாலையில் இயங்குகிறது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 74 சுங்கச்சாவடிகள். இது எல்லாமே லாரி உரிமையாளர் ரத்தத்தை உறிஞ்சுகிறது. நாம பல தருணங்களில் நமது லாரி சங்கங்கள் எல்லாம் மத்திய மாநில அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தோம். நாங்கள் வாகனம் எடுக்கின்ற பொழுதே ஒரே தவணையாக இந்த டோல் கட்டணத்தை செலுத்தி வருகிறோம், டோல் அனைத்தையும் உடனடியாக அகற்றி விடுங்கள் என்று சொன்னோம். ஆனால் செவிசாய்க்கவில்லை. இப்ப இதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ 22 சுங்கச்சாவடிகள் காலாவதியுற்று இயங்குகிறது. இதை நான் சொல்ல, மாநிலத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவாவேலு அவர்கள் சட்டமன்றத்திலே தெரிவித்துள்ளார். ஆனால் இதுவரை அந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவதற்கு மாநில அரசும் மத்திய அரசும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இந்த டீசலை பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பா இந்த பிஜேபி அரசு பொறுப்பேற்றவுடன் 60 ரூபாயில் இருந்த டீசல் இன்னைக்கு 94 ரூபாய். பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சிக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும்னு சொல்லி தான் வந்தாங்க. ஆனால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்த பொழுது தொடர்ந்து குறைந்து வந்தவர்களெல்லாம் டீசல் விலையை இறக்கவில்லை, மாறாக ஏற்றி வருகிறார்கள். அதனாலதான் நாங்க பல தருணங்கள்ல பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வாங்குறோம். அதுக்கு மத்திய அரசு மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், நாங்கள் தயாராக இருக்கிறோம் பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டி கொண்டு வர, ஆனால் மாநில அரசுகள் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். சரி, உங்கள் கூற்று உண்மை. தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா இப்ப நீட்டு கொண்டு வர்றதுக்கு அனுமதி கொடுத்தாங்களா தமிழ்நாடு அரசு? கடுமையா எதிர்க்கிறாங்களா? அதை மீறித்தானே நீங்க நீட்டை நடைமுறைப்படுத்தினீங்க. அப்ப டீசல் பெட்ரோலை ஜிஎஸ்டி குள்ள கொண்டாட மாநில அரசு எதிர்த்தாலும் மோட்டார் தொழிலை பாதுகாக்கின்ற வகையில் நீங்க அந்த ஜிஎஸ்டி குள்ள கொண்டாந்துருக்கணும்ல. இப்ப அந்த 94 ரூபாயில பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸைஸ் வரின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஏறத்தாழ பாத்தீங்கன்னா அதாவது 16 ரூபாய், ஸ்டேட் கவர்மெண்டோட எக்ஸைஸ் 10 ரூபாய், 26 ரூபாய் வரி. இப்ப ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா 26 ரூபாய் எங்களுக்கு ஒரு லிட்டருக்கு மிச்சமாகும். இது லாரி தொழிலை காப்பாற்றலாம், முன்னெடுத்து செல்ல நல்ல ஒரு ஏன் செய்யல நீங்க? 94 ரூபாய்க்கு விற்கிற டீசல் 26 ரூபாய் குறைஞ்சதுன்னா 68 ரூபாய்க்கு கிடைக்கும். செய்யலாமல்ல? இதை வந்து மத்திய மாநில அரசுகள் போட்டி போட்டுக்கொண்டு எங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சுகிறோம். இப்ப குறுகிய காலமா பொல்யூஷன், காற்று மாசு, 20 ஆண்டுகளுக்கு மேல் இயங்குகின்ற லாரிகள் வாகனங்கள் அனைத்தும் ஸ்கிராப்பிங் செய்யப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். அதற்காக தான் ஸ்கிராப்பிங் பாலிசின்னு ஒரு மத்திய அரசு கொண்டாந்தது. அப்பவே லாரி உரிமையாளர் சங்கங்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தன. இந்த ஸ்கிராப்பிங் பாலிசி கொண்டு வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு லாரி ரெண்டு லாரி வச்சு, குறிப்பா இப்ப தஞ்சாவூர் மாவட்டம்லாம் பாருங்க, நெல் மூட்டை எடுக்கிறாங்க, காய்கறி வருது, இது எல்லாமே இந்த ஒரு லாரி ரெண்டு லாரி வச்சிருக்கவன் ஓட்டுநர் கம் டிரைவரா இருப்பான். அந்த லாரியை இயக்கித்தான் தன் வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வருகிறான். அவனுடைய வண்டிக்கு 20 ஆண்டில் நீங்க ஸ்கிராப்பிங் பாலிசியில் அழிச்சீங்கன்னா மீண்டும் ஒரு நாள் புது வண்டி வாங்கினா இன்னைக்கு 40 லட்ச ரூபா வாங்க முடியுமா? நீங்க அப்படி செய்யணும் என்று சொன்னா நாங்க என்ன சொன்னோம், இன்னும் கொஞ்சம் டைம் சேர்த்தி கொடுங்க, அவங்க லாரிகள் வாங்க புது வண்டிக்கு ஒரு சப்சிடி கொடுங்க, ஒரு 5 லட்ச ரூபா வட்டி இல்லா கடனை கொடுங்கன்னு சொன்னோம். எங்க வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இப்ப ஸ்கிராப்பிங் பாலிசிக்கு நாங்க அடாப்ட் ஆகணும், வரணும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் வாகன உரிமையாளருக்காக தான். மறைமுகமா அதை ஏத்துக்கிறதுக்காக மத்திய அரசு இப்ப என்ன பண்ணிட்டாங்க, தகுதி சான்றிதழ் புதுப்பித்தல் FC கட்டண உயர்வை 10 மடங்கு உயர்த்தியிருக்காங்க. அன்பு நண்பர்களே, ஆங்காங்கு இருக்கின்ற லாரி சொந்தங்கள் எல்லாம் தங்கள் ஊரில் இருக்கின்ற கார் உரிமையாளர்கள், ஆட்டோ உரிமையாளர்கள், மோட்டார் பைக் பயன்படுத்துவதற்காம் சொல்ல வேண்டும், அவர்களும் பாதிக்கிறார்கள். பாத்தீங்கன்னா இப்ப 20 ஆண்டுக்கு மேல இயங்குகின்ற லாரிகளுக்கெல்லாம் நம்ம பழைய லாரிகளுக்கு தகுதி சான்றிதழ் ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கக்கூடிய கட்டணம் தற்போது 2500 ரூபா இருந்ததை இப்ப 25,000ஆக 10 மடங்கு கூட்டி அறிவித்துள்ளார்கள். அதே மாதிரி இப்ப 2 சக்கர வாகனத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 600 ரூபாய் இருந்தது 20 ஆண்டுக்கு மேல் ஓடுகிற வாகனம் மோட்டார் பைக்கெல்லாம், அதை 2000 ஆக்கிட்டாங்க. கார்லாம் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் இருந்தது 20 ஆண்டுக்கு மேல் இயங்குகின்ற கார்களுக்கு, அதை இப்போ வந்து 15,000 ஆக்கியிருக்காங்க. இதெல்லாம் பெருத்த பாதிப்பை ஏற்படுத்தும். அதனாலதான் நாங்க திரும்ப பெற சொல்லி இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மோட்டார் போக்குவரத்து கூட்டமைப்பு சாக மாண்புமிகு மத்திய தரைவழி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சரிடம் இந்த மனுவை பதிவு தபாலில் அவருக்கு அனுப்பியுள்ளோம். மாநிலத்தினுடைய முதல்வர் மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர், டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் அவர்கள் நேற்று பதிவு தபால் அனுப்பியிருக்கோம். இது போன்று பல்வேறு லாரி உரிமையாளர் சங்க தலைவர்கள் தங்களுடைய ஆதங்கங்களை, உணர்வுகளை தெரிவிக்கின்ற வகையில் இந்த அதாவது தகுதி சான்றிதழ் பழைய வண்டிகளுக்கான FC கட்டணத்தை உயர்த்தியதை உடனடியாக நடைமுறைப்படுத்தாமல் தமிழ்நாடு அரசு திரும்ப பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதை திரும்ப பெற்று பழைய கட்டணத்தையே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இல்லைன்னா இந்த தொழிலை ஆண்டவன் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இப்ப இந்த ஸ்கிராப்பிங் பாலிசியிலேயே நாங்க என்ன சொல்றோம்னா, மத்திய அரசுக்கு சில திருத்தங்களை கொண்டு வாங்க. 20 ஆண்டுங்கிறத ஒரு 25-30 ஆண்டா பண்ணுங்க. அதுல கூட என்ன சொல்றேன்னா, நீங்க ஸ்கிராப்பிங் பாலிசி பழைய வாகனங்கள் 20 ஆண்டுக்கு மேல இருக்கிறத ஒட்டுமொத்தமா அழிக்க வேண்டாம். இப்ப புகை அதிகமா வர்றதுனால மாசு, காற்று மாசுபடுது, அதனால ஒட்டுமொத்தமா 20 ஆண்டுக்கு மேலான லாரிகள் அழிக்கப்படணுங்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
இப்ப அதுக்கு பதிலாக என்ஜின் புகை அதிகமா வருதா, பொல்யூஷன் அதனால ஆகுதா, என்ஜினை மாத்திடுவோம், பாடி நல்லா இருக்கும், கேபின் நல்லா இருக்கும், வண்டி ஸ்திரத்தன்மையா இருக்கு. அப்ப எதுக்காக ஒட்டுமொத்தமா அழிக்கணும்? ஏற்கனவே அந்த ஒரு லாரி ரெண்டு லாரி வச்சிருக்கவன் அழிச்சா ஒட்டுமொத்தமா அவனே அந்த தொழில் விட்டு போயிருவான். காப்பாத்தோம்னா அதுக்கு என்ஜினை மாத்துவோம். அந்த என்ஜினுக்கு புதுசா போடுறதுக்கு ஒரு சப்சிடி கொடுங்கன்றோம். இப்ப பாத்தீங்கன்னா சர்க்கரை நோயாளி இருக்கான், சுகர் அதிகமா வந்து டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், கண்ட்ரோலை மீறி இன்சுலினுக்கு போயிடுவான். டாக்டர் கடைசியா என்ன சொல்லுவாரு? உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு காலில் விரலை எடுக்கணும் அல்லது ரெண்டு விரலை எடுக்கணும் அப்படிம்பார். விரலை எடுத்த பிறகு அவன் நடமாடுவான். சுகர் அதிகமாயிடுச்சுன்றக்காக உயிர் எடுக்கிறது இல்ல. அது மாதிரிதான் லாரியில புகை அதிகமா வந்ததுன்னா எப்படி விரலை வெட்டுமா, அது மாதிரி அந்த என்ஜினை மட்டும் மாத்திட்டாவே போதும். அந்த என்ஜினுக்கு ஒரு சப்சிடி கொடுங்க புதுசா. இப்ப பாடி இருக்கு, கேபின் நல்லா இருக்கு, வேற என்ஜினை போட்டு அவன் பொழப்பு ஓடும். இதை நம்பி வாழ்வாதாரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம், பொழப்பு ஓடும். அதெல்லாம் கன்சர்ன் பண்ணுங்கன்னு தான் நான் கேட்கிறோம். அதுக்கும் மத்திய அரசு எங்களை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையினுடைய நியாயத்தை உணர்ந்து செயல்படுத்தணும். அதை விட்டுட்டு அதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்காகத்தான் இந்த மாதிரி வாகனங்கள் 20 ஆண்டுக்கு மேலானதை தகுதி சான்றிதழ் புதுக்கின்ற பொழுது நாம் இந்த மாதிரி 10 மடங்கு உயர்த்தி வாங்கினா அவங்க இதுக்கு பதிலாக புது வண்டிக்கு போயிடுவாங்க, இந்த ஸ்கிராப்பிங்க்கு ஒத்துக்குவார்கள் என்று நினைப்பது முற்றிலும் தவறு. இது அரசு மறுபரிசீலனை செய்யுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே வாகனங்கள் எல்லாம் இந்த கொரோனா காலத்தில் 2020 நாடு முழுவதும் கொரோனா பெருந்தொற்று வந்த பொழுது 2 வருட காலம் அனைத்து வாகனங்களும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்ததால் லாரி உரிமையாளர்கள் எல்லாம் நிதி நிறுவனம் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் ஏற்கனவே வங்கிகள், தனியார் நிறுவனங்கள் எல்லாம் வாகனங்களுக்கு கடன் கொடுத்த லாரிகளை எல்லாம் கைப்பற்றி சென்று விட்டார்கள், பறிமுதல் செய்து விட்டார்கள். ஆனால் லாரியை இழந்து பல லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியாமல் தற்கொலை செய்ததை இந்த மத்திய மாநில அரசுகள் எளிதாக கடந்து செல்ல முடியாது. இப்ப அந்த டோல்கேட்ல மட்டும் பாத்தீங்கன்னு வச்சுக்க, 2024-25 ஆண்டினுடைய ஆண்டு வருமானம் மத்திய அரசுக்கு 84,000 கோடி ரூபாய். நினைச்சு பாருங்க, மலைப்பா இருக்கு. இதெல்லாம் யாருடைய பணம்? நமது பணம். இவ்வளவும் போதாதுதான் மீண்டும் இப்படியெல்லாம் நீங்க பல்வேறு வகையில் இந்த மோட்டார் கட்டணத்தை உயர்த்தி உயர்த்தி எங்கள் வியர்வையை சிந்தி நாங்கள் சம்பாதிப்பதெல்லாம் ரத்தத்தை உறிந்து கொள்ளையடிக்கிறீர்கள் என்பது வேதனைப்படுகிறோம். இதே நிலை நீடித்தால் கண்டிப்பாக இந்த தொழிலை யாரும் காப்பாற்ற முடியாது. மேலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல லாரி உரிமையாளர்கள் லாரிகளை இயக்க முடியாமல் நிறுத்தி வைத்துள்ளதை அனைவரும் அறிவீர்கள். இப்ப இதனால அந்த ஸ்கிராப்பிங் பாலிசிக்கு போகிறதுக்காக தான் இந்த FC புதுப்பித்தல் தகுதி சான்றிதழ் புதுப்பித்தல் கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. அது பெரும்பாலும் ஒரு வண்டி இரண்டு வண்டி வைத்து பல கார்பரேட் நிறுவனங்கள்லாம் சேஸ் எடுக்கிறப்ப 100 சேஸ் 200 சேஸ் எடுக்கிறான். அவனுங்களுக்கு நீங்க எவ்வளவு ஏத்தினாலும் கவலை இல்லை. இந்த ஒரு லாரி ரெண்டு லாரி வச்சுக்கிட்டு அதையே தங்கள் வாழ்வாதாரம் அந்த பழைய வண்டியை இயக்கிறவங்க பூராமே ஏழை எளியோர் ஓட்டுநராக இருந்து அவனே உரிமையாளராக ஆனவன். அவன் முழுவதும் பாதிக்கப்படுவான். கண்டிப்பா அவன் தற்கொலை செய்து கொள்வதால வேறு வழி இல்லை. அதற்காகத்தான் அனைத்து சங்கங்களும் முதற்கட்டமாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வருக்கு மனு அனுப்பியுள்ளோம். மத்திய தரைவழி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கும் மனுக்கள் அனுப்பியுள்ளோம். அந்த செய்தியெல்லாம் பத்திரிகை தொலைக்காட்சியில் வந்துள்ளது. எங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் மத்திய அரசு உடனடியாக பேசி இந்த உயர்த்தப்பட்ட தகுதிச் சான்றிதழ் புதுப்பிக்கும் கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற்று பழைய கட்டணத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப இன்னும் பாத்தீங்கன்னா எப்பொழுதெல்லாம் டீசல் ஏத்துறாங்களோ டோல் கட்டணத்தை ஆண்டு ஆண்டுக்கு ஏத்திட்டு வர்றாங்க. எல்லா பிரச்சனையும் லாரி உரிமையாளர் மட்டும்தான் பாதிக்கிறான்னு எல்லாம் நினைக்கிறான். இந்த பொதுமக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது பைக் ஓட்டுறவனுக்கும் பெரும் பாதிப்பு, கார் ஓட்டுறவனுக்கும் பாதிப்பு, இலகுரக வாகனங்கள் ஓட்டுறவனுக்கும் பாதிப்பு. இவங்களும் களத்தில் வந்து போராட வேண்டும். இப்ப மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு 10 காசு ஏத்தினாலும் சரி, 1 ரூபாய் ஏத்தினாலும் சரி, ஒரு பொருளுக்கு ஒட்டுமொத்தமாக மக்கள் கிளர்ந்து ரோட்டில் நின்று போராட்டம் நடத்துகிறார். அது புரட்சியாக வெடிக்கிறது. அரசு அழைத்து பேசி திரும்ப பெறுகிறார். ஆனால் நமது சாபக்கேடு இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில் இந்த விலையேற்றத்திற்கெல்லாம் லாரி உரிமையாளர் மட்டும்தான் போராடுகிறான், பொதுமக்கள் ஆதரவு தெரிவிப்பதில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகள் இன்னும் வெட்கத்தோட சொல்றேன், நம்ம எல்லாமே சங்க தலைவர் என்று சொல்லிக் கொள்வதற்கே அவமானமா இருக்குது. கடந்த 5 ஆண்டுகளில் நாம எந்த போராட்டத்தையாவது அறிவித்து வெற்றி பெற்றிருக்கோமா? வணிகர்கள் ஒரு கடையடைப்பு செய்தால் தமிழகத்துடைய முதல்வர் அழைத்து பேசுகிறார். தமிழ்நாட்டில் எந்த லாரி சங்க தலைவராவது மாநிலத்துடைய நமது முதல்வர் நம்ம அழைத்து பேசி இருப்பாரா? குறிப்பா சொன்னீங்கன்னா இப்ப நானும் யுவராஜும் இந்த மணல் குவாரி திறப்பது சம்பந்தமாக மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல பல தருணங்களில் முதல்வர் எங்களுக்கு சந்தித்து எங்கள் குறையை கேட்பதற்கு நேரம் ஒதுக்கி தரணும்னு சொல்லி பலமுறை முதல்வர் அலுவலகத்தில் தபால் அனுப்பியிருந்தோம், பதிவு தபால் கொடுத்திருந்தோம். ஆனால் இதுவரை எங்களை அழைத்து பேச நேரம் ஒதுக்கவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. மாநில சங்கத்தினுடைய தலைவர் தன்ராஜ் அவர்கள் முதல்வரை இதுவரை சந்தித்து பேசியிருப்பாரா? அவருக்கு பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டதா? காரணம், நம்மிடையே ஒற்றுமை இல்லை. ஒரு காலத்துல டிரான்ஸ்போர்ட்டுடைய தமிழகத்தினுடைய பிதாமகன் அமரர் செங்கோடன் இருந்த பொழுதெல்லாம் மோட்டார் தொழில் சம்பந்தமாக எந்த முடிவெடுத்தாலும் நாமக்கல்லில் வந்து சங்க அலுவலகத்தில் அமர்ந்து அவருடன் பேசிவிட்டு அவர் ஒப்புதலை பெற்றுத்தான் அதை செயல்படுத்தினார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு போக்குவரத்து துறை அமைச்சரை சந்தித்து மனு கொடுப்பதற்கே பலமுறை அலைய வேண்டியிருக்கிறது. என்றாவது முதல்வரை சந்தித்து பேச முடிந்ததா? இதற்கு காரணம் நம்மிடையே ஒற்றுமை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு செங்கோடன் அவர்கள் இருந்த பொழுது ஒட்டுமொத்தமாக மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் தான் தாய் சங்கமா இருந்தது. அதில் தான் அனைத்து சங்கங்களும் இருந்தது. தற்போது இப்ப நாங்களே எடுத்தீங்கன்னா 2010 நான் தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனம் ஆரம்பிச்சிருக்கோம். யுவராஜ் ஆரம்பிச்சிருக்காரு. தண்ணி வண்டிக்காரங்க தனியா ஆரம்பிச்சிருக்காங்க. Tanker association, LGP tanker association, trailer association, இது மாதிரி அனைத்து அமைப்புகளும். இப்ப ஆட்டோக்கள் தனியா வச்சிருக்காங்க. கூட்செட்ல ஓடுற வண்டி அவங்களுக்குன்னு தனியா ஒரு அசோசியேஷன். இவங்கள் அனைவரையும் மாநில சம்மேளனத்தில் இணைத்து ஒரு பிரச்சனை என்றால் அனைவருடைய கருத்தை கேட்டு ஒரு தலைமையின் கீழ் போராட்டத்தில் ஈடுபட்டால் அரசு நம்மளை தேடி வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்கள், நம் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்கள். எனவே அன்பு சொந்தங்களே, இந்த தகுதி சான்றிதழ் புதுப்பித்தல் கட்டண உயர்வு நடைமுறைப்படுத்தப்பட்டால் நம்மால் கண்டிப்பாக எந்த தொழிலும் இந்த லாரி தொழிலை நம்பி செய்ய முடியாது. தொடர்ந்து லாரிகளை இயக்க முடியாது. காயலாங்கடைக்கு ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருக்கோம். இருக்க வண்டி ஒப்படைச்சிட்டு போயிடணும். ஒரு வண்டி ரெண்டு வண்டி வச்சிருக்கோம். அனைவரும் ஒட்டுமொத்தம் அந்த தொழிலை விட்டு வெளியேற்றப்படுவான். கார்பரேட்டுகளுக்குத்தான் வழிவகுக்கும். எனவே அனைத்து சங்கத்தினுடைய தலைவர்கள் அந்தந்த சங்கத்தினுடைய உரிமையாளர்களை போர்க்கால அடிப்படையில் அழைத்து கலந்து பேசி ஆலோசனை செய்து ஒரு நாடு தழுவிய மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டத்தில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நம்மை அழைத்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண்பார். நம் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும், தீர்த்து வைக்கப்படும், தீர்வு காணப்படும், நம் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். எனவே லாரி உரிமையாளர்களே, ஓட்டுநர்களே, அனைத்து வாகனங்களை வைத்து பயன்பட்டுக் கொண்டிருக்க அனைவருக்கும் வேண்டுகோள், மிக விரைவில் அனைவரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவிப்போம். அந்த போராட்டத்தில் வெற்றி காண்போம். நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வென்றிடுவோம். வணக்கம். செல்லராஜாமணி.